சில பேர் நினைக்கிற திட்டம், நம்ம வீட்டிலே இருந்துட்டு குடியிருந்துட்டு வீட்டில் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த வீட்டில் சண்டையை போட்டுக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்கள அழிக்கணும், அவங்க நாசமாக போகணும், அவங்க கஷ்டப்படணும், அதை மாதிரி அவங்க வலி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதில் சந்தோஷப்படுறான் எதிரிங்க பார்த்தியா? கஷ்டப்படுவோம் நாங்கள், நீ என்ன சேர்ந்தாலும் நான் கஷ்டப்படுவேன், ஆனால் அதிகமாக பாதிப்பு வராது எங்களுக்கு. அந்த வலியை நாங்கள் தாங்க தாங்க அந்த எல்லாம் உங்களுக்கு அந்த அந்த பிரச்சனையெல்லாம் உங்களை தான் வந்து சேரும். நாங்கள் வலியை தாங்கினாலும் அதோடைய பிரச்சனை வருது பார்த்தியா, ஒவ்வொரு அடியும் அழிஞ்சு போகுது பார்த்தியா, அதெல்லாம் அழிவு காரணம் நீ தான். அவ தர்மத்தில் அவள் தலைவன் இருந்தால் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நேர்மைக்கே நேர்மைக்கே நிலைநாட்டினவ அவ, புரியுதா? நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. நீ ஒரு வேளை சோறு போட்டுக்க மாட்ட, தானத்தை எதிர்பார்க்குறவன் நீ. நீ எல்லாம் அழிக்கணும்னு நினச்சாலும் உன்னால் ஒன்றும் முடியாது, உன்னால் அவங்களுக்கு கஷ்டம்தான் வரும், புரியுதா? நீ தான் எல்லாம் உலகத்தை படைச்சேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களை நீ அழிக்கணும்னு தேவையில்லாத இப்போ பின்னாடி சில பொட்டை பயலே, உன் அம்மா உன்னை பெத்தா பார்த்தியா, ஏன்டி வீடு வாங்கி வைக்கலன்னு கேட்டிருக்கணும். அடுத்தவங்க வீட்டில் போயிட்டு தேவையில்லாத வேலை பண்ணுறது, அவங்கள கஷ்டப்படுத்துறது, பணத்தெல்லாம் வாங்கி நொட்டிக்கிட்டுல்ல சாண்டை குடித்தவனு, என் அம்மா உன்னை காளி அம்மா உன்னை சும்மா விட மாட்டான். அவன் அதர்மத்தை வென்று தர்மத்தை நிலைநாட்டினவன். புறம்போக்கு நாயே, உனக்கு இருக்குடா உனக்கு.